கணக்கன்பட்டி சித்தர் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கம். ஐயா, இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுலேயே ரெண்டு குரூப்பு, பிரம்ம முகூர்த்தம் அதில் ரெண்டு குரூப்பு, அதுக்கப்புறம் துரியாதீத கேசரி முத்திரை பயிற்சி அது ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய குரூப்பு இருக்குது. ஒரு ஏ ப பசுமை பாரத தாய் ஒரு குரூப்பு, இந்த மாதிரி எல்லா குரூப்பையும் இருக்கிறவங்க தயவு செய்து கணக்கன்பட்டி குரூப்புக்கு வாருங்க ஐயா. கணக்கன்பட்டி குரூப்பில் தாங்க எல்லா பதிவுகளும் அதில் தான் போடுவேன். இந்த மற்ற குரூப்புகளில் எந்த பதிவும் நான் போட மாட்டேங்க ஐயா. என்னை க கவலைப்பட்டுக்காதீங்க, வருத்தப்பட்டுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா குரூப்பும் நிறைஞ்சு போகுது. இது எத்தனை தான் நம்ம அழிக்கிறதுன்னு சொல்லி எனக்கு போன் மேலே போன் வர்றதுனால எல்லாத்தையும் ஒரே குரூப்பாக இணைக்கலான்னு என்னுடைய முடிவு. நிறைய பேர் அந்த முடிவை சொன்னதுனால நான் அதை மாற்றுறேன். த உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து எல்லாரும் கணக்கன்பட்டி குரூப்பில் வந்து இணைஞ்சிக்குவாங்க. நான் வந்து கணக்கன்பட்டி குரூப்பில் மட்டும்தான் இன்னும் பதிவுகள் போடுவேன். அதனால் தயவு செய்து உங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகள் இவ்வளோ நாள் எனக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு பாராட்டுக்கள். அதே மாதிரி இந்த குரூப்பில் வந்து இணைஞ்சு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.